அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 13, தீவினை அச்சம். தீயவற்றைச் செய்ய அஞ்சுதல். பாடல் எண் 124. நெருப்பழல் சேர்ந்த கால் நெய் போல்வதும் எரிப்பச் சுட்டெவ்வ நோயாக்கும் பரப்பக் கொடுவினையராகுவர் கோடாரும் கோடிக் கடுவினையராகியார் சார்ந்து. நெருப்பழல் சேர்ந்த கால் நெய் போல்வதும் எரிப்பச் சுட்டெவ்வ நோயாக்கும் பரப்பக் கொடுவினையராகுவர் கோடாரும் கோடிக் கடுவினையராகியார் சார்ந்து. உடலுக்கு நன்மை தரும் நெய்யும் நெருப்பிலிட்டு காய்ச்சும்போது உடலில் பட்டால் துன்பம் தரும். அதுபோல ஒழுக்கத்தினின்று தவறாத சான்றோரும் தீவினையாளருடன் சேர்ந்தால் ஒழுக்கத்தினின்று தவறி கொடுந்தொழில் செய்வர். உடலுக்கு நன்மை தரும் நெய்யும் நெருப்பிலிட்டு காய்ச்சும்போது உடலில் பட்டால் துன்பம் தரும். அதுபோல ஒழுக்கத்தினின்று தவறாத சான்றோரும் தீவினையாளருடன் சேர்ந்தால் ஒழுக்கத்தினின்று தவறி கொடுந்தொழில் செய்வர். நன்றி, வணக்கம்.